ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான இந்த 76வது குடியரசு தினத்திலும் உங்களோடு கூட இருப்பதிலே நமக்கு மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு வருடமும் இந்த குடியரசு தினத்திலும் சுதந்திர தினத்தன்னைக்கும் நம்ம தேசத்துக்காக ஜெபிக்கிறது வழக்கம். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை அது குடியரசு தினம் ஞாயிற்றுக்கிழமையாய் வந்தபடியினாலே நமக்கு ஆராதனையோடு கூட சேர்ந்து நாம் இந்த தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். அதற்கான ஒரு சில வசனங்களை நாம் வாசித்து நாம் கடந்து செல்லுவோம். என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். யோவேல் எழுதினதான தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை ஒரு வாசிங்க. 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். வேதம் இப்படியா சொல்லுகிறது, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. தேசத்துக்கான ஒரு வசனமாக இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், தேசமே அப்படின்னா நம்ம எந்த தேசத்தில் இருக்கிறோமோ அந்த தேசம். Praise the Lord. ஹல்லேலூயா. ஒருவேளை இதை அமெரிக்க தேசத்தில் இருக்கிறவன் ஒருத்தன் படித்தானா அவன் அதை அமெரிக்க தேசமாக எடுத்துக்கொள்ளுவான். இந்திய தேசத்துல நாம் இருக்கிறபடினாலே நாம் இந்திய தேசத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், தேசமே, இந்திய தேசமே, நீ பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஆகினால தேசம், நம்முடைய தேசத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டியவர்கள் கடமைப்பட்டவர்களா இருக்கிறோம். எந்த தேசத்திலே நாம் பிறந்தோமோ, எந்த தேசத்திலே கர்த்தர் நம்மை பிறக்க வைத்திருக்கிறாரோ அந்த தேசத்தினுடைய காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டியதும், அந்த தேசத்தினுடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டியதும், அந்த தேசத்தை ஆளுகிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியதும் நம்முடைய கடமையா இருக்கிறது. Praise the Lord. Hallelujah. இந்த தேசத்திலே நமக்கு எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்த்தா, உபாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம், உபாகமம் 28ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை ஒரு வாசிங்க. கர்த்தர் உன் களஞ்சியங்களையும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் பாருங்க. இன்னைக்கு நிறைய பேரு ஆசீர்வதிக்கப்படுகிறதுக்காக வெளிநாட்டுல எல்லாம் வேலைக்கு போறாங்க. வெளிநாடுகள்ல வேலைக்கு போய் வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறாங்க. ஆனா கர்த்தர் என்ன சொல்றார்? உபாகமம் 28:8 கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நீ எந்த தேசத்திலே பிறந்தையோ, எந்த தேசத்தை கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிறாரோ அந்த தேசத்திலே கர்த்தர் உன்னை என்ன பண்ணுவாரா?
ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு நம்மளை ஆசீர்வதிப்பது பிரியம். பைபிள் சொல்கிறது இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பது பிரியம், நமக்கு கொடுக்கும் தேசத்திலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது பிரியம். அடுத்தது சொல்ல வருது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. தேவன் நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமா இருக்கிறார். நம்முடைய களஞ்சியங்களை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். ஒருவேளை நம்ம வயல் வேலை செய்கிறதா இருந்தா வயல் வேலையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கடை வச்சிருந்தா கடையை ஆசீர்வதிக்கிறார். வாகனங்கள் ஓட்டுகிறவர்களா இருந்தால் வாகனங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இப்படி ஆண்டவர் சொல்ல, நீ கையிட்டு செய்யும் வேலை எந்த வேலையா இருந்தாலும் அதை நான் உன்னை ஆசீர்வதித்து அடுத்து என்ன பண்ணுவேன்னா, உனக்கு கொடுக்கும் தேசத்திலே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். Praise the Lord. Hallelujah. எடுத்து ஒரு வாசிங்க, இன்னொரு வசனத்தை கூட நாம் வாசிப்போம். ஆதியாகமம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் வசனம் 12ஆம் வசனத்தை வாசிங்க.
ஈசாக்கு அந்த தேசத்தில்
ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார்.
விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான்.
அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனை அடைந்தான். ஹல்லேலூயா. பைபிள் தெளிவாய் சொல்லுகிறது, ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். அப்ப அவனுடைய கையின் பிரயாசம், அவன் விதைக்கிறவனாய் இருந்தான். அவன் விதையை வாங்கினான், கொண்டு போனான், அந்த தேசத்திலே அவன் விதையை விதைத்தான். பைபிள் சொல்கிறது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு. Praise the Lord. ஹல்லேலூயா. 100 மடங்கு. ஒரு விதையை விதைச்சா அது எவ்வளவு பலன் தருமோ, 100 மடங்கு பலன் எவ்வளவு தருமோ அந்த 100 மடங்கு அவன் பெற்றான். பைபிள்ல ஆண்டவர் ஒரு கதையை சொல்லும் போது சொல்லுவாரு, விதை விதைக்கிற கதையை சொல்லுவாரு. அதுல சில விதைகள் என்ன பண்ணுச்சு, வழி அருகே விழுந்துச்சு. நல்ல நிலத்துல விதைக்கப்பட்டது எப்படி வந்துச்சா, 30ம் 60ம் 100மாக பலன் கொடுத்தது. அப்படித்தான் சொல்லப்படுது. அதுல 30ம் பலன் கொடுத்தது, 60ம் பலன் கொடுத்தது, 100ம் பலன் கொடுத்தது. ஆனா இங்க ஈசாக்கு விதை விதைத்தான், அவனுக்கு 50 30 60 எல்லாம் கிடையாது. பைபிள் தெளிவா சொல்லுகிறது, 100 மடங்கு, 100 மடங்கு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அவனுடைய அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலனை அடைந்தான். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் கூட சொல்லுவேன், ஒவ்வொரு வருஷத்தையும் கர்த்தர் நன்மையினால் நிரப்புகிறவர். ஒவ்வொரு வருஷமும் நான் சொல்றேன், ஏதோ போன வருஷம் இருந்த மாதிரி இந்த வருஷம் இருக்கிறோம், இந்த வருஷம் இருக்கிற மாதிரி அடுத்த வருஷம் இருக்கிறோம்னு கிடையாது. பைபிள் என்ன சொல்லுகிறது, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறவர். ஒவ்வொரு வருஷமும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அந்த வருஷத்துல ஈசாக்கு அந்த வருஷத்துல விதைச்சான், அவனுக்கு 100 மடங்கு பலனை பெற்று. அப்போ ஒவ்வொரு வருஷமும் நமக்கு ஆசீர்வாதம் இருக்கு. ஒவ்வொரு வருஷத்துக்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த புள்ள இந்த வருஷம் ஆறாவது படிக்குதுன்னா ஆறாவது பாஸ் ஆகி அடுத்த வருஷம் ஏழாவது போகும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு வருஷத்திலையும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க சில காரியங்களை நமக்கு வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாதபடி நம்ம தான் விட்டுறோம். நீங்க உபாகமம் 28ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிச்சோம். களஞ்சியங்களையும் ஆசீர்வதிச்சார், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிச்சார். அதே 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, நான் சொல்லுகிறேன், நான் உனக்கு விதிக்கிறேன் நியாயங்களின்படி கர்த்தருடைய விதிகளின்படி நீ செய்ய கவனமா இருப்பாயானால் சொல்லப்படுகிற ஆசீர்வாதங்கள் உனக்கு வந்து சேரும். ஒருவேளை நீ செய்ய கவனமா இல்லாமல் போவாயானால் பின் வருகிற சாபங்கள் உனக்கு வந்து சேரும்னு சொல்லி 15ஆம் வசனத்துல இருக்கு. Praise the Lord. Hallelujah. அப்போ நாம் வருஷம் நன்மையில தான் இருக்குது. அதை பெற்றுக்கொள்ளுகிறதும் பெற்றுக்கொள்ளாததும் யார்கிட்ட இருக்குதுன்னா நம்ம கிட்ட தான் இருக்குது. Praise the Lord. Hallelujah. நான் 2024ல எப்படி இருந்தோம்னா அதே மாதிரி 25ல இருக்கிறேன்னா அது உன் தப்பு. கர்த்தர் 2024க்கான ஆசீர்வாதங்களை வச்சிருந்தா நீ சுதந்திரிக்கல. 2025க்கான ஆசீர்வாதங்களை வச்சிருக்க நீ சுதந்திரிக்கல. சுதந்திரிக்காதது உன்னுடைய பொறுப்பு. Praise the Lord. Hallelujah. உன்னுடைய தவறு. நீ சுதந்திரிக்கணும். இந்த வருஷத்துல கர்த்தர் என்ன வைத்திருக்கிற 53 வாரங்கள், ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் எனக்கு கொடுக்கிறத என்ன ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார், என்ன கொடுக்கிறார், வந்து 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 பெற்றுக்கொள்ளும் போதுதான் இந்த வருடத்திலே கர்த்தர் நிறைவான நன்மையினால் உன்னை நிரப்புவார். Praise the Lord. Hallelujah. வாக்குத்தத்தம், நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். வாக்குத்தத்த அட்டையை வாங்கி போய் வீட்டுல மாட்டிட்டா பெருகிடாது, ஆசீர்வாதம் உண்டாயிடாது. வாக்கு தத்தத்தை கர்த்தர் கொடுக்கும் போது அந்த வாக்கு தத்தத்துக்கு ஏற்றவர்களாய் நாம் நடந்து கொள்ளும் போது கர்த்தர் அந்த வருடத்திலே கொடுத்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற நன்மை உள்ளவரா இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. சரி, இப்ப நம்ம பார்க்கிறோம், ஆசீர்வாதம் உண்டு. ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைக்கிறார். உன் தேசத்திலே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஈசாக்கை தேசத்துல ஆசீர்வதிச்சார். அப்ப அந்த தேசத்துல இருக்கிற நம்ம இந்த தேசத்துல உக்காந்துகிட்டு இருந்தா போதுமா அப்படின்னு பார்த்தா இல்ல. நமக்கு ஒரு சில காரியங்கள் உண்டு. இந்த தேசத்துல கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க வேண்டுமானால், இந்த தேசத்திலே நம்முடைய கையின் பிரயாசங்களுக்கு 100 மடங்கு பலன் பெற வேண்டும் என்றால், இந்த தேசத்திலே ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு கர்த்தர் ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார். அந்த காரியங்களை நம்ம செய்யும் போதுதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. எடுத்த ஒரு வாசிங்க, சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தரை
கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். Praise the Lord. Hallelujah. Bible தெளிவாய் சொல்லுகிறது 37ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். உனக்கு ஆசீர்வாதம் வேணும்னா நீ முதல் காரியம் என்ன பண்ணணும்னா சத்தியத்தை மேய்ந்து கொள்ளணும். சத்தியத்தை சொல்லுங்களேன். ஆமா, எவ்வளவுக்கு எவ்வளவு உனக்குள்ள சத்தியம் போகிறதோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருடைய வார்த்தையை நீ கேட்கிறையோ, எவ்வளவு கர்த்தருடைய வார்த்தை உனக்குள்ள வருகிறதோ, அந்த அளவுக்கு, யாரோ வந்திருக்காங்க பர்சன், அந்த அளவுக்கு கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. ஐயா, ஒரு நிலம், ஒரு இருதயம் கேடுபாடு உள்ள இருதயம். ஒரு நிலத்தை எடுத்துக்கோங்க, நிலம் நல்லா இல்லைங்க, நிலம் நல்லா இல்லை. அந்த நிலத்தை முதல்ல பண்படுத்துறோம். விவசாயம் செய்யறதுக்கு முன்னாடி, விதை விதைக்கிறதுக்கு முன்பாக அந்த இடத்தை என்ன பண்றோம்? அந்த நிலத்தை என்ன பண்றோம்? பதப்படுத்துறோம். இன்னைக்கு நம்முடைய இருதயம் என்பது ஒரு பதப்படுத்தப்படாத ஒரு முள்ளும் குறுக்கும் முளைக்கிற ஒரு நிலம். நல்லா புரிஞ்சுங்க, அதுதான் நம்ம நிலம். நம்முடைய இருதயத்துல என்ன போடணும்னா சத்தியத்தை போட்டு, சத்தியத்தை போட்டு அதை ரெடி பண்ணணும். வேத வசனம் உள்ள போக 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 என்ன ஆகும்னா உன்னுடைய இருதயம் மாறும், நல்ல இருதயமாய் மாறும். Praise the Lord. Hallelujah. Bible அதான் சொல்லுகிறது, நீ அந்த தேசத்துல குடியிருந்து என்ன பண்ணு? சத்தியத்தை மேய்ந்துக்கோ. நல்லா உன் இருதயத்துக்குள்ள சத்தியத்தை போடு, வேத வசனத்தை போடு. நல்லா வேத வசனம் உள்ளுக்குள்ள போக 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 உன்னுடைய கேடான இருதயம், கபடான இருதயம், அந்த இருதயம் என்னவா மாறும்னா நல்ல இருதயமாய் மாறும். Praise the Lord. Hallelujah. Hallelujah. அப்புறம் பைபிள் தெளிவா சொல்லுகிறது, தெளிவா சொல்லுகிறது, நீ கர்த்தரை நம்பி நன்மை செய். அப்போ நன்மை செய்கிற உன் இருதயம் எப்படி வரும்னா, உனக்கு இப்ப இருக்கிற இருதயம் நன்மை செய்யாது, இப்ப இருக்கிற இருதயம் நன்மை செய்யாது. சத்தியத்தை நீ மேய்ந்து கொள்ளும் போது, சத்தியம் உனக்குள்ள போகும்போது உன் இருதயம் என்னவா மாறிடும்? நன்மை செய்கிற இருதயமாய் மாறும். ஏன்னா நாம் ஆராதிக்கிற தேவன் நன்மை செய்கிறவர். ஹல்லேலூயா. இயேசு நன்மை செய்தவர், சுற்றி திரிந்தார், நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார், பல கிராமங்களுக்கு போனார், குருடர்களை பார்க்க வைத்தார், செவிடர்களை கேட்க வைத்தார், முடவர்களை நடக்க வைத்தார், நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று அவரை பற்றி எழுதப்படுகிறது. அப்போ பைபிள் சொல்லுகிறது, நாம் இந்த தேசத்துல எப்படிப்பட்டவராய் இருக்க வேண்டும்? நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நன்மை செய்கிறது எப்படி நமக்கு இருதயமாய் குணம் வந்துருமா? வராது. எப்ப வரும்? சத்தியத்தை மேய்ந்து கொள்ளும் போது என்ன வரும்? உன் இருதயம் நன்மை செய்யற இருதயமாய் மாறும். Praise the Lord. Hallelujah. அப்பதான் கர்த்தர் என்ன பண்றாருன்னா நம்மளை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். ஹல்லேலூயா. உன்னுடைய வாழ்க்கையில தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் உன் இருதயமாகிய அந்த நிலம் நல்ல நிலமாய் மாற வேண்டும். இயேசு சொன்னாரு, விதை விதைக்கிற உவமையில சில விதைகள் வழி அருகே விழுந்தது, அதை காக்காலாம் வந்து பொறுக்கிட்டு போயிடுச்சு. கல்லுள்ள இடங்களில விழுந்தது, முள்ளுள்ள இடங்களில விழுந்தது, ஆனா நல்ல நிலத்தில விழுந்ததுதான் 30ம் 60ம் 100மாக. அப்போ முதல்ல எது மாறணும்னா உன் இருதயம் மாறணும். இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிறது காரணம் என்னன்னா, அவங்க இருதயம் நல்ல நிலமா இல்ல. நல்ல நிலத்துல விழுந்தால்தான் அது பலன் கொடுக்கும். அப்போ நல்ல இருதயம் என்று சொன்னால் அது நன்மை செய்கிற இருதயம். அந்த நன்மை செய்கிற இருதயம் நல்ல நிலத்தை எப்படி மாத்துறதுன்னா, நீ சத்தியத்தை மேய்ந்து கொண்டால் அந்த வேத வசனம் உனக்குள்ள போய் உன் இருதயத்தில் இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்து போடும், கேடு புத்தியெல்லாம் எடுத்து போடும், தேவையில்லை ஆண்டவருக்கு பிரியம் இல்லாததெல்லாம் அந்த நிலத்திலிருந்து எடுத்து போடும். அதுக்கப்புறம் அந்த நிலம் நல்ல நிலமாய் மாறும். ஒரு இடத்துல போய் விவசாயம் செய்ய போறோம்னு சொன்னா அந்த இடத்த நீங்க பாத்தீங்கன்னா நல்லா முள்ளுகள் எல்லாம் முளைச்சிருக்கும், புல்லுகள் எல்லாம் முளைச்சிருக்கும். இப்ப இந்த இடத்துல தாங்க நாங்க விதைக்கணும் அப்படின்ற போது முதல்ல என்ன பண்ணுவோம், அங்க இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்து போட்டுட்டு அது நல்லா ஏர் ஓட்டி அதுல இருக்கிற தேவையில்லாத புல்லு கல் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அந்த நிலத்தை பண்படுத்துவோம், பதப்படுத்துவோம். அதுக்கப்புறம் தான் விதைக்க ஆரம்பிப்போம். அதே போலதான் வேத வசனம் உள்ளுக்குள்ளே போனால்தான் உன் இருதயம் என்னவா மாறும் சொல்லுங்களேன், நல்ல நிலமாய் மாறும். நல்ல நிலமாய் உன் இருதயம் மாறின பிற்பாடுதான் அதிலே கர்த்தர் ஆசீர்வாதத்தை வைப்பார். Praise the Lord. Hallelujah. எவ்வளவு நம்ம கேடுபாடு உள்ளவர்களா இருந்து ஒருவேளை வெளியே நம்ம நல்லது போல பேசி நம்ம இருதயத்துக்குள்ள எப்படி வைத்திருந்தாலும் தேவன் முகத்தை பார்க்கிறவர் அல்ல, உன் இருதயத்தை பார்க்கிறவர், நல்ல நிலத்தை பார்க்கிறவர். ஒருவேளை உன்னுடைய இருதயம் ஒரு முள்ளுள்ள இருதயமா இருந்தா விதைச்சிட்டு போயிடலாம், ஊழியக்காரங்க வசனத்தை விதைச்சிடலாம், ஆனா அது முளைக்காது. கல்லான இருதயமா இருந்தா முளைக்காது, வழி அருகே விதைக்கப்பட்டதா இருந்தா முளைக்காது. உன் இருதயம் நல்ல நிலமாய் மாறினால் கர்த்தருடைய வசனம் அதுல முளைக்கும், அதுல ஆசீர்வாதம். அப்போ தேசத்துல நம்ம ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆசீர்வாதத்துக்கு முதல் காரணம் பைபிள் சொல்லுகிறது, நீ தேசத்திலே நன்மை செய்கிறவனாய் இருக்க வேண்டும். தேசத்திலே நன்மை செய்கிறவனாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, நீ சத்தியத்தை மேய்ந்து கொள்ளு, பைபிளை படி, வேத வசனத்தை படி, வேத வசனத்தை கேளு, வேத வசனத்துக்கு கீழ்ப்படி, உன் இருதயத்துல இருக்கிறத எடுத்து வெளியே போடு, நல்ல நிலமா மாத்து. உன் இருதயம் எப்போ நல்ல நிலமாய் மாறுதோ அப்பதான் உனக்கு என்ன உண்டாகும்? ஆசீர்வாதம். அப்பதான் ஆசீர்வாதம் முளைக்கும், அப்பதான் ஆசீர்வாதம் வெளியே வரும், அப்பதான் ஆசீர்வாதம் நூறாய் பலன் கொடுக்கும். ஈசாக்கினுடைய விதை விதைத்த தேசத்துல 100 மடங்கு பலன் பெற்றதுக்கு காரணம் என்ன? அவனுடைய இருதயம் நல்ல நிலமா இருந்துச்சு. இன்னைக்கு நிறைய பேருடைய இருதயம் சரியில்லை. இருதயத்தை நீ மாத்தினாதான் ஆசீர்வாதம். பைபிள் தெளிவாய் சொல்லுகிறது, உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து ஆமா, உன் ஆத்துமா கேடுபாடு உள்ளதாய், உன் ஆத்துமா தீமை செய்கிறதாய், உன் ஆத்துமா சரியில்லாமல் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை சுகமா இருக்காது. Praise the Lord. Hallelujah. முதல் காரியம் வேதம் நமக்கு சொல்லுகிறது, சத்தியத்தை மேஞ்சிக்கோ, தேசத்துல குடியிரு, நன்மை செய்யு, சத்தியத்தை மேஞ்சிக்கோ, சத்தியம் உனக்குள்ள போகட்டும், வேத வசனம் உனக்குள்ள போகட்டும். ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசி, தேடு. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் படி. ஒவ்வொரு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ ஒரு ஒரு தடவையும் படிச்சு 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 பைபிளை முடிங்க. ஸ்கூல் படிக்கும் போது பல புக்குகளை படிக்கிறோம். ஆனா நமக்கு ஒரே புக்கு தான். நமக்கு என்ன புக்கு? ஒரே புக்கு தான், ஒரே பைபிள் தான். திரும்ப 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 படிங்க. படிக்க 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 வேத வசனம் உள்ள போக, வேதத்துல இருக்கிற கதாபாத்திரங்களுடைய குணாதிசயங்களை பார்க்க பார்க்க நம்முடைய குணாதிசயம் அதை போல மாறும். தாவீதினுடைய நல்ல குணாதிசயங்களை பார்ப்போம், அதன்படி நடப்போம். கெட்ட குணாதிசயங்களை பார்ப்போம், ஐயோ அதுக்கு விலகி இருப்போம். அப்போ வேத வசனம் உள்ளுக்குள்ள போக போக என்ன ஆகும்னா உன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றக்கூடியதா இருக்கும். நல்ல நிலமாய் மாறின உன்னுடைய இருதயம் என்ன பண்ணும்? ஆசீர்வாதத்தை நோக்கி போகும். Praise the Lord. Hallelujah. உன்னுடைய இருதயம் நல்ல நிலமாய், நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட நிலமாய் உன்னுடைய இருதயம் மாறும்போது ஆசீர்வதிக்கப்படும். ரெண்டாவது ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம். இந்த தேசத்துல குடியிருக்கிற நம்ம என்ன செய்யணும்? 2 நாளாகம புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிங்க.
என் நாமம் தரிக்கப்பட்ட என்
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி
தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்திலிருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
என் முகத்தை தேடி தேசத்துக்கு சேமம் வந்தாதான் உனக்கு சேமம். Praise the Lord. Hallelujah. ஐயா, கோலியனூர்ல மழை பெஞ்சாதான் எனக்கு விளைச்சல், என் வீட்டுக்கு மட்டும் பெய்ய போறது இல்லை. அப்போ தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னா உனக்கும் சேமத்தை கொடுப்பேன், உனக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுப்பேன். எப்ப தெரியுமா? உன் பாவத்தை விட்டு நீங்கி கர்த்தரிடத்துல முழங்கால் படியிட்டு நீ ஜெபிக்கும் போது. தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய வேலை. Praise the Lord. Hallelujah. தேசத்துக்காக நான் ஜெபிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த தேசம் உனக்கு பலனை கொடுக்காது. ஹல்லேலூயா. இந்த தேசத்துல கர்த்தர் மழையை வர பண்ணணும். ஆண்டவரே, மழை வேண்டிய இடத்துல மழையை கொடுங்க, எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு நாளும் தேசத்துக்காக, நாம் இருக்கிற தேசத்துக்காக ஜெபிக்கும் போதுதான் இந்த தேசத்திலே கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்போது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு என்ன பண்ணுவேன்?
சேமத்தை கொடுப்பேன். Praise the Lord. Hallelujah. அப்ப நீ அவர் முகத்தை தேடணும். இயேசுவோடைய முகத்தை நீ என்ன பண்ணணும் சொல்லுங்களேன்? தேடணும். ஒவ்வொரு நாளும் தேடணும். அதிகாலையிலே தேடுகிறவர்கள் என்னை கண்டடைகிறார்கள். தேடணும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஆண்டவரை தேடணும். தேட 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 கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? உன்னை ஆசீர்வதிக்க ஆரம்பிப்பார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. தேசத்துக்காக ஜெபிக்கலைன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. நீ இன்னும் உன் வீட்டுக்காக, உன் கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைக்காக, பேர பிள்ளைக்காக உன் குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருந்தா ஒண்ணும் ஆகாது. நம்ம வெளியே பார்க்கணும், டிவியில நியூஸை பார்க்கணும். தேசத்துல என்ன நடக்குது, மகாராஷ்டிரால என்ன நடக்குது, உத்தரப்பிரதேசத்துல என்ன நடக்குது, அங்க என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குது பார்த்து நியூஸை பார்த்துட்டு சும்மா இருக்கிறது இல்ல. முழங்கால் படிட்டு கதறணும். ஆண்டவரே, என் தேசத்துல அந்த மாநிலத்துல இப்படி நடக்குது, இந்த மாநிலத்துல இப்படி நடக்குது, இந்த மாநிலத்துல மழை இல்லையே, இந்த மாநிலத்துல வெள்ளம் போகுது, இந்த மாநிலத்துல இப்படி நடக்குது. தேசத்துக்காக, நம்முடைய தேசத்துல இமயம் முதல் குமரி வரையிலும் நம்முடைய தேசத்துக்காக அழுது புலம்பி ஜெபிக்க வேண்டிய காரியம் நமக்கு இருக்கு. நம்ம ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். ஹல்லேலூயா. ஏதோ ரட்சித்தது உனக்காக மாத்திரம் அல்ல, உன் தேசத்துக்கு, உனக்கு, உன் குடும்பத்துக்காக மாத்திரம் அல்ல, தேசத்துக்காக கர்த்தர் நம்ம ரட்சித்திருக்கிறார். நம்முடைய நெற்றியிலே அவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். நம்மள ஆண்டவர் சொல்றாரு, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனம்ன்றார். ஹல்லேலூயா. நம்மளை பார்த்து என் ஜனம், யாரும் நம்மளை சொந்தக்காரன் நம்ம என் சொந்தம்னு சொல்லாம போனாலும் என் ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனம், என் ஜனம் தரிக்கப்பட்ட, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனம். நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை தேசத்திலே தருவார். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 106ஆம் சங்கீதம், 106ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே
அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே
அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். அவருடைய வார்த்தையை
போதும், போதும், போதும். ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். யாரு? கர்த்தர். அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலிலே நின்றான். ஹல்லேலூயா. யாருங்க நின்னது? கர்த்தர் நின்னா, மோசே நின்னா. ஹல்லேலூயா. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்யும் போதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்க வந்தார்.
பாம்பினால கடிக்க வச்சார். பலவிதமான காரியங்களை இந்த வனாந்திரத்தை கொடுத்து அவர்களை சாவடித்துக்கிட்டே இருந்தாரு. மோசே என்ன பண்ணான் தெரியுங்களா? தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு ஓடினான் கர்த்தருடைய சமூகத்தில். ஆண்டவரே, அவங்களை அழிச்சிடாத ஆண்டவரே, அவங்களை நிர்மூலமாக்கிடாதீங்க, அவங்களை நாசமாக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி மோசே என்ன பண்ண, அவர்கள் உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான் மோசே. ஹல்லேலூயா. இன்றைக்கு அந்த மோசையை போல இந்த தேசத்துக்காக நீங்களும் நானும் என்ன வேண்டியதா இருக்குது? நிற்க வேண்டியவர்கள். தேசத்துக்காக நிற்கணும், தேசத்துக்காக ஜெபிக்கணும். தேசத்துக்காக ஜெபிக்கும் போது, தேசத்துக்காக முழங்கால் படியிடும் போது, நான் சொல்லுவேன், நீ தேசத்துக்காக முழங்கால் படியிட்டனா கர்த்தர் தேசத்துக்காக முழங்கால் படியிடுகிறவன் மேலதான் பிரியமா இருப்பார். அல்லேலூயா. தேசத்துல ஒவ்வொரு மாநிலத்துக்காகவும் ஜெபிக்கும் போது, ஒவ்வொரு மாநிலத்துல நடக்கிற, நமக்கு இப்ப டிவி வந்ததுனால, டிவியில நியூஸ் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப பிரயோஜனம். ஏன்னா எந்த மாநிலத்துல என்ன நடக்குது நமக்கு ஈஸியா பார்த்துக்கலாம், நியூஸ்ல பார்த்தா தெரியும். சொல்றாங்களா, ஓ இங்க இப்படி நடக்குதா, கேரளால இப்படி நடக்குதா, ஆந்திரால இப்படி நடக்குதா, சரி முட்டி போடுவோம், ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நீங்க நினைக்காதீங்க நம்ம அங்க அவங்க ஜெபிக்கிறீங்க, உங்க ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எவனுக்கு அந்த ஒரு பெரிய மனதோடு கூட தனக்கென்று ஜெபிக்காம தேசத்துக்குன்னு ஜெபிக்கிறானோ கர்த்தர் அவர்களை என்ன பண்றாரா? ஆசீர்வதிக்கிறார். அன்றைக்கு மோசே திறப்பில நின்றான். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மோசே திறப்பில நின்று ஜெபித்தான் என்ற வசனம் சொல்லுகிறது. அதே போலதான் இன்றைக்கும் திறப்பில நிற்கிறதுக்கு கர்த்தர் ஜனங்களை தேடி கொண்டிருக்கிறார். எடுத்து வாசிங்க, எசேக்கியேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிங்க.
நீ புறஜாதிகளை பின்தொடர்ந்து அவர்களுடைய மரங்களான விக்கிரகங்களால் உன்னை தீட்டுப்படுத்திக் கொண்டு.
இருமா ஒரு நிமிஷம். தேசத்தை அழிக்காதபடி 22:30. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். Praise the Lord. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் தேடுறாரு. எதுக்கு தேடுறாரு? தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்புல நின்னு ஜெபிக்கிறதுக்கு கர்த்தர் ஒரு மனுஷனை தேடுறாரு. ஆண்டவர் சொல்றாரு, ஒருத்தனையும் காணோம். எல்லாம் எதுக்கு ஜெபிக்கிறான்? அவன் ஆசீர்வாதத்துக்கு ஜெபிக்கிறான், அவனுக்கு காரு பங்களாக்கு ஜெபிக்கிறான், அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு ஜெபிக்கிறான், சபைக்கு ஜெபிக்கிறான். தேசத்துக்காக ஜெபிக்கிறதுக்கு ஒருவனும் இல்ல. நம்ம தேசத்துக்காக ஜெபிக்கணும், முழங்கால் படியிடணும். பைபிள் சொல்லுகிறது, தேசத்தை அழிக்காதபடிக்கு. அங்க சங்கீதத்துல வாசித்தோம், கர்த்தர் இஸ்ரவேலரை நாசமாக்க போறேன்னு சொன்ன உடனே அங்க ஒருத்தன் எழும்பினான், மோசே எழும்பினான், திறப்பில நின்றான், ஜெபித்தான், கர்த்தருடைய இருதயத்தை மாற்றினான். இன்னைக்கு நம்ம தேசத்துல என்னென்ன செய்யணும்னு ஆண்டவர் வச்சிருக்கிறாரோ தெரியல. இன்னைக்கு ஆண்டவரே அதெல்லாம் செய்யாத ஆண்டவரேன்னு சொல்லி முட்டி போட்டு ஜெபிக்கிறதுக்கு ஒரு ஆளை ஆண்டவர் தேடுறாரு, ஆளை காணோம்.
Lord. ஹல்லேலூயா. தேசத்துக்கான ஜெபம் சபையில வைக்கும் போதெல்லாம் தேசத்துக்காக வந்து ஜெபம் பண்ணுங்க. தேசத்துக்காக கண்ணீர் வடிங்க. தேசத்துக்காக நீ ஜெபிக்கும் போது கர்த்தர் தேசத்துக்கான காரியங்களை கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த தேசத்திலே அற்புதங்கள் நடக்கணும்னா, தேசத்திலே அழிவுகள் நடக்கக்கூடாதுன்னா, தேசத்திலே சுனாமிக்கள் வரக்கூடாது, தேசத்திலே புயல்கள் வரக்கூடாது, தேசத்திலே கொள்ளை நோய் வரக்கூடாது, தேசத்திலே விபத்துகள் ஆபத்துகள் நடக்கக்கூடாதுன்னு சொன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நம்ம என்ன பண்ணணும் தெரியுங்களா? அவருக்காக நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் அற்புதங்களை செய்வார். Praise the Lord.